ஹாய் ஹலோ வணக்கம். ராஜேந்திர தேவஸ்ரீ டைரக்ஷன்ல மலையாளத்துல 2023ல ரிலீஸ் ஆன ஜான்வி இந்த படத்தை பத்தி பார்ப்போம். இந்த படத்தை பத்தி ஏன் இப்போ பாக்குறோம்னா, இப்ப தந்தி ஒன் டிவிலையும் யூடியூப்லையும் இப்போ ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. இந்த படத்தினோட ஸ்டோரி நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் லைஃப்பை காட்டுறாங்க. ஸ்கூல் லைஃப் காட்டுறாங்கன்னா ஸ்கூல் லைஃப் மட்டும்தான் காட்டிட்டு இருப்பாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏஜுக்கே உண்டான எல்லா ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த சீண்டல், அந்த கோபம், அந்த காதல், அந்த பொறாமை, அந்த நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். நடந்துட்டு இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கொஞ்சம் வளர்ந்து பெரிய பையங்களா வராங்க. பெரிய பையங்க ஆகும்போது அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு கிட்னி ஃபெயிலியர், அதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன பண்ணி அந்த ஆப்ரேஷன் மூலியமா பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள நடந்த ட்ராஜடி ட்ராமா என்ன, மொத்தமாக இந்த படத்தை ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளேயே எடுத்துட்டாங்க. இந்த படம் வந்து பிளேவ் ஆவரேஜான படம். இதை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து மனசை திடப்படுத்திக்கணும். அந்த மாதிரி படம் தான் இது. அது வந்து என்னன்னா, ஒரு கண்டென்ட் வைஸாக நம்ம வந்து இது ஓகே கொடுத்துட்டு போயிடலாம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு பின்னாடி நம்ம ரிவ்யூ பார்த்துட்டு சப்போஸ் இந்த படத்தை போய் நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நீங்கள் யோசனை பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக எடுத்து வச்சுக்கிறாங்க படத்தை. பொறுமை ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். பொறுமைன்னா பொறுமை, அப்படி ஒரு பொறுமை வேணும் உங்களுக்கு. தயவு செய்து நீங்கள் பார்க்குறதுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் எப்படி தான் தமிழில் டப் பண்ணி விட்டு நம்மளை எப்படி பண்ணுறாங்க நம்மளுக்கு தெரியல. ஏன்னா சில படங்கள்லாம் டைம் எடுத்து நம்ம பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். இந்த மாதிரி படம்லாம் நம்மளுக்கு டைம் கிடைச்சா கூட நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி படம் தான். அந்த மாதிரி தான் நீங்கள் பாருங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Thank you. இந்த மரத்துக்கு என்ன ஒரு 35 மார்க்கு கொடுக்கலாம். Thank you.